அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அதே போல் இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி கார்த்திகை 15 இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் December 1, 2025. இன்று சமநோக்கு நாள். அதே போல் இன்று ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. நட்சத்திரம் இன்று மாலை 7:52 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. திதி இன்று பிற்பகல் 2:36 ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்ட நட்சத்திரம் பூர உத்திரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. சந்திராசை பொறுத்த மட்டும் ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை இந்த சந்திராசனம் ஏற்படுத்திடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சந்திராசனம் தான் எல்லாத்துக்கும் காரணம். கருத்தில் கொள்ளுங்கள். கணவன் மனைவியுடைய சண்டை சச்சரவு, அலுவலகத்தில் பிரச்சனை, இப்போ வீட்டு அருகில் இருக்கிறவங்கிட்ட பிரச்சனை, சண்டை சச்சரவு அனைத்தையும் இந்த சந்திராசனம் தான் ஏற்படுத்தும். அதனால் இந்த சந்திராசனத்துக்குள்ளே விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். அதே போல் இந்த கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஏற்படுத்துறது மிக மிக முக்கியமான காரணம் இந்த சந்திராசனம் தான். அதனால் ஒரு ஒரு நாளும் சந்திராசம் இருக்குதா இல்லையான்னு ஒரு ஒரு ஜாதகம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் நிதானமாக அந்த இன்றைய பொழுதை கழிக்க முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 6:05 7:15, மாலை 4:45 4:45லேருந்து 5:45. இந்த கௌரி நல்ல நேரம் 1:45 2:45, மாலை 7:30லேருந்து 8:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வெற்றிகள் தேடி வரும். அது கூட சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தினால் 100% உங்கள் வெற்றி தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திர ஓரை பார்த்தீங்கன்னா காலை 6 டு 7, மதியம் 1 டு 2, இரவு 8 டு 9. சந்திர ஓரைக்கு முன்னாடி 2 சுப ஓரைகள் இயங்கும். புதன் ஓரை, சுக்கிர ஓரை. அதாவது எப்படின்னா 12 டு 1 புதன் ஓரை, 11 டு 12 சுக்கிர ஓரை. இந்த 3 ஓரைகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இந்த சந்திர ஓரை முடிஞ்ச உடனே அடுத்தது அசுப ஓரை வரும், சனி பகவான் ஓரை. அதுக்கு அடுத்தது சுப ஓரை, குரு ஓரையுங்க. இந்த ஓரைகள்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு தேவையான வெற்றிகள் நீங்கள் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா ஓரநாதன் மெயினு. ஓரநாதனை பயன்படுத்தினா 100% வெற்றி பெற முடியும். அதே போல் கணவன் மனைவிட்டு பிரச்சனை ஏற்பட்டு பேசாமல் இருந்தீங்கன்னா இந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்தினா உங்களுக்கு அந்த அற்புத வெற்றிகளை, அதாவது உங்களுடைய சண்டை சச்சரவுகள் தீர்ந்து இருவரும் மன ஒற்றுமையுடன் மிக நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சுக்கிர ஓரைக்கு அந்த அற்புத பலன் இருக்குது, நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராகுகாலம் பார்த்தீங்கன்னா காலை 7:30 9, யமகண்டம் காலை 10:30 12, குளிகை மதியம் 1:30 3. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு, கோயிலுக்கு சென்றால் கிழக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதர் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்வது தான் மிகவும் சிறப்பு, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரும். அதனால் கோபத்தை அடக்கி நிதானமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் அனுகூலமான நாள்னே சொல்லலாம். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். இந்த நாளில் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகிட்டே அன்பு பாசம், மதிப்பு மரியாதை, பரிசு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அற்புதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. கடகராசியை பொறுத்த மட்டும் மனவேதனைகளும் பொருள் விரையும் பண விரையும் உடல் வாதிகள் வருத்தம் இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாள். அதனால் கடகராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் இந்த நாளிலேருந்து தற்காத்து கொள்ள முடியும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் புத்தி கூர்மையும் உங்கள் அறிவுத்திறனும் ஒரு விவேகமும் பளிச்சிடக்கூடிய நாள். உங்களுடைய செயலை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல் இன்று இருக்கும். அற்புதமான நாள். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் உடல் வியாதிகள் ஏற்படக்கூடிய நாள். அதே போல் உடல் சோர்வு, மன சோர்வும் ஏற்படும். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. மன வேதனைகளும் பொருள் விரையும் பண விரையும் கணவன் மனைவியுடைய பிரச்சனை, அலுவலகத்து பிரச்சனை அனைத்தும் தேடி வரக்கூடிய நாள். சுருக்கமாக சொல்ல போனால் இன்றைய நாள் ஒரு சிக்கலான நாள்னே சொல்லலாம். அதனால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை குலதெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவி ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கு சிறப்பான பேர் கிடைக்கும். அற்புதமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயம், ஒரு பதட்டம், ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் கும்பராசிக்காரர்கள் இந்த பெண்கள் விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு பெண்கள் மூலயமா வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். மீன ராசியை பொறுத்த மட்டும் நண்பர்களும் எதிரிகளாகக்கூடிய நாள் இது. அதனால் யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுங்க, தெளிவாக பேசுங்க, மனஸ்தாபம் இல்லாமல் பேசுங்க, மகிழ்ச்சியோடு பேசுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு கன்னி ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சல்களை கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.